வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம்புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம காதல் சிறப்பு தொகுப்பு இந்த வரிசையில தனுசு ராசியை பத்தி நம்ம பேச போறோம். தனுசு ராசி மக்களுடைய வாழ்க்கையில காதல் எப்படி வரும், எப்படி நிலைக்குமா இல்லையா, எப்படி சக்சஸ்ஃபுல்லா திருமணமா மாறுமா, திருமண வாழ்க்கை எப்படி அமையும், திருமண பந்தத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தா அதை எப்படி சரி செய்வது, அதை பத்தி பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாம் வீடு, குரு பகவானுடைய மூலத்திரைகோணம் அடையக்கூடிய இந்த ராசி மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரத்தை அடங்கிய இந்த தனுசு ராசி அற்புதமான ஒரு ராசி. தனுசு ராசியில பிறந்தவர்கள் பல பேர்ல நூத்துல தொண்ணூத்தஞ்சு பேர் லவ் பண்ணாம இருக்கவே முடியாது. இவங்க ஒண்ணு லவ் பண்ணுவாங்க, இல்லை இவங்களை யாராவது லவ் பண்ணுவாங்க, டெஃபினட்டா இருக்கும். ஆனா தனுசு ராசி குரு பகவானுடைய முழு ஆதிக்கமும் உள்ள ராசி அப்படிங்கிறதுனால இதுல ஒரு பெரிய நல்ல விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, நல்ல எண்ணங்கள் இருக்கும். இந்த தப்பான கேரக்டர், தப்பான வழியில தனுசு ராசி என்பவர்கள் போறது அப்படிங்கிறது நூத்துல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நடக்காது. அஞ்சு சதவீதம் விதிவிலக்குகள் எல்லாத்துலயுமே இருக்கும். அப்போ தனுசு ராசி இயற்கையிலேயே நல்ல பாதை, ஒரே ஒரு காதலன் ஒரு காதலி, நல்ல எண்ணங்கள், ஒரு திருமணம், நல்ல ஒரு இது. அந்த திருமண பந்தத்துல கூட அவங்களுக்கு முறிவு ஏற்படணும்னா பயம் நிறைய வருஷம் எடுக்கணும். அது மோர் தென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் எடுக்கணும். அப்பதான் அந்த திருமண பந்தத்துல கூட அவங்களுக்கு ஒரு முறிவுங்கிறது வரும். உடனேலாம் வர முடியாது. அப்படிப்பட்ட தனுசு ராசியில அன்பர்களுக்கு காதலை பத்தி நம்ம பேசுவோம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் காதலில் உண்மையாக இருப்பார்கள், அது உண்மைதான். ஆனா வெளியில பார்க்கும் போது இவங்க ஏதாவது தப்பு பண்றாங்களோ அப்படின்னு தோணும், வெகுளித்தனமா இருப்பார்கள். ஆனா உண்மையாக இருப்பார்கள். தனுசு ராசி அன்பர்கள் என்றைக்குமே எதுலையுமே உண்மையாக இருப்பார்கள். ஆனா வெளியில பார்க்கிறவங்களுக்கு அப்படி தெரியாது, இது உண்மை. இதுல முக்கியமா பூராட நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சற்று அடுத்தவர்களை குழப்பக்கூட அந்த குணாதிசயம் அதிகமாக இருக்கும். இந்த தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் முக்கியமாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய காதலனை பயங்கரமா குழப்பிடுவாங்க. அதே மாதிரி காதலன் காதலியும் குழப்பிடுவார். ஆனா பொதுவாக தனுசு ராசி என்பவர்களுக்கு நேர்மையாகத்தான் இருப்பார்கள். வெளியில பார்க்கும்போது இவங்க ஏதாவது தவறு பண்றாங்களோ, இவங்க ஏதோ தப்பு பண்றாங்களோ, கண்டிப்பா இவங்க தப்பு தான் பண்ணுவாங்கன்ற எண்ணமும் தோணும். அதை வாங்கி கடிக்கிற அந்த கர்மாவும் தனுசு ராசிக்கு இருக்கு. தனுசு ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு உண்மையாகத்தான் இருப்பார்கள், உண்மையாகத்தான் இருப்பார்கள். இதுல மாற்று கருத்து இருக்க வேண்டாம். இந்த மூணு நட்சத்திரம் மூலம் மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரத்தில் இருந்தாலும் கூட தனுசு ராசியில பிறந்தவர்கள் தன்னுடைய காதலன் காதலிக்கோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கோ உண்மையாகத்தான் இருப்பார்கள். ஆனால் இயற்கையிலேயே அடுத்தவர்களை பார்த்து அது என்ன சொல்றது, கவர்ச்சி அடையக்கூடிய தன்மை தனுசு ராசிக்கு உண்டு. அதாவது மற்றவங்க யாராவது கவர்ச்சியா இருக்காங்கன்னா டக்குன்னு அட்ராக்ட் ஆகக்கூடிய தன்மை தனுசு ராசிக்கு உண்டு. இருந்தாலும் எல்லை கோட்டை தாண்ட மாட்டாங்க. ஆனா நடவடிக்கைகள் பார்க்கும் பொழுது, வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது இவங்க ஏதோ தவறு செய்யறாங்களோன்னு தோணும். அந்த சந்தேகம் தேவையில்லை. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொருத்தமான ராசிகள் கல்யாணத்துக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒண்ணு மேஷம், இன்னொன்னு சிம்மம். இந்த ரெண்டு ராசியும் தனுசு ராசிக்கு அதீதமான பொருத்தமுடைய ராசிகள். ஏன்னா தனுசு எப்ப எகிரும், எப்ப தாவும், எப்ப மறையும் சொல்ல முடியாது. சிம்மம் எப்பயுமே எகிரிட்டே இருக்கும். மேஷம் அவசர கொடுக்கையா இருக்கும். இந்த காம்பினேஷன் வெளியில பார்க்கும்போது ஒரு மாதிரி இருந்தா கூட சமீபமா வந்த தலைவன் தலைவி படம் மாதிரி அடிச்சுக்கிறதும் சேர்ந்துக்கிறதும் சேர்ந்துக்கிறதும் அடிச்சுக்கிறதும், இது தனுசு ராசி யாரை கல்யாணம் பண்ணாலுமே இருக்கும். அதுல முக்கியமா மேஷம் சிம்மத்துல இருக்கக்கூடிய காதலோ திருமணமோ இந்த பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். மறுபடி பாண்டிங்கும் இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் நம்ம சொன்னபடி காதல் திருமணம் யாருக்கு ரொம்ப பொருந்தும் தனுசு ராசி அப்படின்னு பார்த்தோம்னா மேஷம் அண்ட் சிம்மம் தான் முதலிடம். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம சொல்லணும்னா மீனத்தை சொல்லலாம். ஆனா மேஷம் சிம்மம் தான் டாப் கிளாஸ் பொருத்தம் காதலுக்கும் திருமணத்திற்கும் தனுசு ராசிக்கு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வேறு ஜாதி மதம் இனத்துல கல்யாணம் பண்றதுக்கு பயங்கரமா யோசிப்பாங்க. குரு பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி அப்படிங்கிறதுனால வேற்று இனத்துல திருமணம் பண்றதை ரொம்ப யோசிப்பாங்க தனுசு ராசி. ஆனால் இரண்டாம் திருமணம் அப்படின்னு வரும்பொழுது கண்டிப்பாக வேற்று இனத்துல திருமணம் பண்ணக்கூடியதுதான் நடக்கும் தனுசு ராசிக்கு. ஒரே இனத்துல ஒரே ஜாதியில திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் குறைவு. இரண்டாம் திருமணம் முதல் திருமண வாழ்க்கையை விட நன்றாக இருக்கும் தனுசு ராசி என்பவர்களுக்கு அப்படிங்கிறது தான் ஆணித்தனமான உண்மை. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு புரிதல் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா அப்படின்னா என்னன்னே தெரியாது தனுசு ராசிக்கு. வெளியில பார்க்கும்போது ரொம்ப ஸ்வீட்டா இருப்பாங்க, ரொம்ப பழகுவதற்கு இனிமையாக இருப்பாங்க. ஆனா நெருங்கி பழகக்கூடிய வாழ்க்கை துணையை மட்டும்தான் புரியும். இல்ல காதலன் காதலிக்கு தெரியும் இவங்க வந்து ஸ்வீட் இல்லை, இவங்க வந்து பயங்கர கொடசல் கொடுக்கக்கூடிய ஒரு பேர் வழியின. இந்த ராசிக்காரர்கள் நீங்க பார்த்துட்டீங்கன்னா நம்மள கோவப்படுறதுல அர்த்தம் இல்லை, உண்மையை சொல்றேன். எல்லோரும் அல்ல, நூத்துல எழுபத்தஞ்சு சதவிகிதம் பயங்கரமா வந்து என்னன்னா நிலையில்லாத மனம். அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு, அதுல இருந்து இன்னொன்னு, எப்ப பாரு வந்து ஒரு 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 சந்தேகத்தோடயே இருப்பாங்க. மனசு ஒரு இடத்துல இன்னொன்னுக்கு மூவ் ஆயிட்டே இருக்கும். ஆனா நியாயப்படிதான் நடந்துக்குவாங்க. வெளியில பாக்குறவங்களுக்கு இப்படிப்பட்டால் இதையும் செஞ்சிருக்கலாமோ அப்படின்னு தோணும். இதுதான் உண்மை. திருமணம் அப்படின்னு வந்துட்டாலே இந்த தனுசு ராசி, இந்த ராசியில பிறந்தவர்கள் சமரசம் செய்வார்களா ஏதாவது பிரச்சனை வந்தா அப்படின்னு கேட்டா இருபதாயிரம் பர்சன்ட் சமாதானம் செய்வாங்க, விட்டுட்டு போக மாட்டாங்க. ஆனா அந்த பிரிஞ்சு திருப்பி சேரக்கூடிய அந்த காலத்துக்குள்ள எதிராளிய, அதாவது லைஃப் பார்ட்னரை, வாழ்க்கை துணையை மென்னு தின்னுருவாங்க. வெளியில போறதுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் கைண்டாகவும் தனுசு ராசி நண்பர்கள் தோன்றினாலும் கூட உள்ள கரடு முரடான முல்லை கொண்ட ஒரு அவர்களாக இருக்காங்க. யாருக்கு? வாழ்க்கை துணைக்கு, காதலன் காதலிக்கு, திருமணமானவர்களுக்கு. மிச்சப்படி வெளி உலகத்துக்கு நார்மலா இருப்பாங்க. ஆனா இவங்களை ரொம்ப நேசிக்கிற வாழ்க்கை துணைக்கு மிகப்பெரிய மனச்சிக்கலையும் மன சுமையையும் கொடுக்கக்கூடிய தன்மை உங்கள்கிட்ட இருக்கு. அதை நீங்க மாத்திக்கணுங்கிறதுனால சொல்றேன். தயவு செய்து எனக்கு கோச்சிக்க வேணாம், மன்னிச்சிருங்க. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் திருமணத்திற்கு ஒரு லட்சம் சதவீத வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் திருமணம் வந்து ரொம்ப சர்வசாதாரணம். கண்டிப்பா முதல் திருமணத்துல நிறைய பாடம் படிச்சிருப்பாங்க. படிச்சுட்டு ரெண்டாம் திருமணத்துல அதே மிஸ்டேக்கை பண்ணுவாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எது உண்மை எது பொய் அப்படிங்கிற அறிவு, அதாவது எதை பார்த்தாலும் வெளுத்ததெல்லாம் பால்னு நினைக்கிறது தான் தனுசு ராசி. இந்த பாடத்தை அவங்க படிக்கிறது யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. தெய்வமே இறங்கி வந்து பாடம் சொன்னாலும் கேட்காத ஒரு ராசி தனுசு ராசி. அவங்களா பட்டாதான் தெரிஞ்சுக்குவாங்க தனுசு ராசி நேயர்கள். அப்படி பட்டு தெரிஞ்சுக்கிறதுனாலதான் ஞானியா இருக்காங்க தனுசு ராசி நேயர்கள். இரண்டாம் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உடனே முடிவெடுப்பாங்க, நல்ல வரனை தான் தேர்ந்தெடுப்பாங்க, நல்ல வாழ்க்கை துணை தேர்ந்தெடுப்பாங்க. இருந்தாலும் அவங்களையும் அவஸ்தைப்படுத்துவாங்க, தனக்கு தெரியாம அவஸ்தைப்படுத்துவாங்க. இது உண்மை. அதனால தனுசு ராசி நேயர்கள் என்ன உணர வேண்டும்னா, உங்களுடைய திருமண வாழ்க்கை முதலாவதோ ரெண்டாவதோ நீங்க எப்படி நடந்துக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் உங்க திருமண வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய பார்ட்னரோட மன ரீதியான அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ஜீரோவா தான் இருக்கு. நான் வந்து இதை அப்படி சொல்றேன்னு நினைச்ச கூடாது. உங்க பார்ட்னர் உங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சிருப்பாரு, நீங்க அவங்கள ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னா ஒரு ஜீரோவா தான் இருக்கு. இந்த மன ரீதியான உடன்பாடு, இந்த மன ரீதியான ஒத்துமையை இதை ஏற்படுத்தி கொள்ள விட்டு கொடுத்தல், அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிற அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து வரணும். இது இல்லை, இது இருந்தா நல்லதுங்கிறதுனால நான் சொல்றேன், இதை தப்பா எடுத்துக்க வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் எதிராளி உங்களை காதலிச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்களும் எதிராளியை காதலிப்பீங்க. ஆனா அதுல அவங்களுடைய பங்கு அன்பை செலுத்துவதில் அதிகமாக இருக்கு. என்றைக்கு நீங்கள் உங்கள் பங்காக அன்பை அதிகமாக செலுத்துவீர்களோ, நம்பிக்கையை அதிகமாக வைப்பீர்களோ, உங்கள் காதலும் திருமண வாழ்க்கையும் அற்புதமாக இருக்கும். ஆக இந்த எபிசோட்ல பாத்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கான எல்லா விதமான காதல் திருமணம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் நம்ம பேசணும். இந்த உங்கள் நீங்க தனுசு ராசியில இருக்கீங்க, உங்களுக்கு வந்து காதல் நிறைவேறுமா இல்லையா, இல்ல திருமண வாழ்க்கை நிலைத்து நிற்குமா இல்ல பிரிஞ்சிருமா அப்படிங்கிற சந்தேகம் இருந்ததுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஆன்லைன்ல வாங்கி கேட்டீங்கன்னா நான் உங்க ஜாதகத்தை பார்த்து துல்லியமான ஒரு முடிவை வந்து நான் சொல்லுவேன். எது உண்மையோ அதை சொல்லுவேன். அதுக்காக நீங்க காத்திருக்கலாம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்து வரும் வேறொரு நிகழ்ச்சியில உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.